இந்தியாவின் மிகப்பெரிய இன்டர்நெட் சேவை பட்டியலில் கடந்த பொருளாதார வருடத்தில் 7ஆம் இடத்தை பிடித்தது கேரளா விஷன். தற்பொழுது தங்களின் வாடிக்கையாளர்களுக்கு புதிய திட்டத்தை வெளியிட்டுள்ளது. நவகேரளம் என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ள இத்திட்டத்தில் மாதம் 199 ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும். இந்த புதிய திட்டத்தை எர்ணாகுளத்தில் COA பவனில் TJ Vinod MLA துவக்கி வைத்தார்.
എല്ലായിടത്തും വൈഫൈ, എല്ലാവർക്കും ഇന്റർനെറ്റായേ, നാട് മുഴുവൻ വാട്സപ്പ്, നാട്ടാരെല്ലാം ബ്രൗസിംഗിലാണ്, എല്ലായിടത്തും വൈഫൈ.
நாட்டில் மிகப்பெரிய இன்டர்நெட் சேவை பட்டியலில் கடந்த பொருளாதார வருடத்தில் கேரளா விஷன் 7ஆம் இடத்தை வந்தடைந்தது. இதன் பாகமாக கிராமப்புற பகுதிகளில் இன்டர்நெட் வசதிகள் என்ற நோக்கத்தோடு சராசரி 199 ரூபாய் மாத கட்டணத்தில் புதிய பிளானை கேரளா விஷன் வெளியிட்டுள்ளது. டெலிகாம் மற்றும் இன்டர்நெட் சேவைகளில் தற்பொழுது கட்டணங்கள் உயர்ந்து கொண்டிருக்கும் நிலையில்தான் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு ஒரு கைத்தாங்கு என்ற நோக்கத்தோடு கேரளா விஷன் நவகேரளா பிளான் வெளியிட்டுள்ளது. கேரளத்தில் உள்ள பொதுமக்கள் இந்த நவகேரளா பிளானை எல்லோரும் வரவேற்று ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்த பிளானின் துவக்க விழா TJ Vinod MLA துவக்கி வைத்தார்.
ഏഴാം സ്ഥാനത്താണ് ഇന്ന് കേരള വിഷൻ എത്തിയിട്ടുള്ളത്. അതുപോലെ തന്നെ നെറ്റ് കേബിൾ രംഗത്ത് നമ്മുടെ രാജ്യത്ത് അഞ്ചാം സ്ഥാനത്ത് നിൽക്കുന്നൊരു സ്ഥാനത്തേക്ക് നിങ്ങൾക്ക് വരാൻ കഴിയുന്നുണ്ട്. അപ്പോൾ ഇത് കഴിഞ്ഞത് ഒരു കൂട്ടായ പ്രവർത്തനത്തിലൂടെ മാത്രമാണ്. നിങ്ങളെ പോലെയുള്ള സാധാരണക്കാരായ കേരളത്തിലെമ്പാടുമുള്ള 10,000-5000-ത്തോളം കേബിൾ ഓപ്പറേറ്റർമാർ ഒരുമിച്ച് ചേർന്ന് അതിജീവനത്തിൻ്റെ പേരിൽ വൻപന്മാരെ ചെറുത്ത് തോൽപ്പിക്കുക എന്നുള്ള ഒരു ഉദ്ദേശത്തോടു കൂടി നിങ്ങളെല്ലാം ഒരു മനസ്സോടെ മുന്നോട്ട് പോകാൻ തയ്യാറായി എന്നുള്ളതാണ് കേരള വിഷൻ്റെ വിജയമായി ഞാൻ കാണുന്നത്.
நாட்டில் ரூரல் இன்டர்நெட் கனெக்டிவிட்டியில் முன்னிலையில் கேரளா விஷனில் ஆயிரக்கணக்கான கேபிள் ஆபரேட்டர்கள் தான். கிராமப்புற பகுதிகளில் நவகேரளா பிளான் பயனுள்ளதாக மாறும். தகுதியான வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கவும் இது உதவியாக உள்ளது. துவக்க நிகழ்ச்சியில் COA தலைவர் பிரவீன் மோகன் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் PP Suresh, Kerala Vision News MD Prajesh, SIDCO president Vijayakrishnan, Kerala Vision broadband chairman Govindan, Kerala Vision managing director PP Sureshkumar போன்றவர்கள் உரையாற்றினர். கேரளா விஷன் நியூஸ், கொச்சி.